ஜோதி பிழம்பதோர் மேனியாகி அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவபெருமான் கிட்ட இருந்து வந்த தீப்பொறிகள் தானே இன்னைக்கு முருகப்பெருமானா உருவாயிருக்கு. அதத்தான் ஜோதி பிழம்பையே தன்னுடைய மேனியாக கொண்டவர். கருணைக்கூர் முகங்கள் ஆறும். அவருடைய அந்த ஆறு முகத்தை பார்த்தோம்னா அந்த கண்ணுலையும் அந்த முகத்திலையும் அவ்வளவு கருணை இருக்குமா. அதை பார்க்க பார்க்க நம்மளுக்கு திகட்டாதான். அத சொல்றதுதான் கருணைக்கூர் முகங்கள் ஆறும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கரங்கள் 12 கொண்டே, முருகப்பெருமானுக்கு 12 திருக்கரங்கள் இருக்கு. அவர்கிட்ட நம்ம போய் ஒரு கஷ்டம்னு சொல்லி ஒரு வேண்டுதலை வச்சோம்னா அந்த கஷ்டத்தை தீர்த்து நமக்கு வரங்களை தன்னோட 12 திருக்கரங்களால அள்ளி கொடுப்பாராம். அதை வாங்குறதுக்கு நமக்கு 2 கைகள் போதாது. வாரி கொடுப்பதுல அவர் வள்ளல். ஒரு திருமுருகன் வந்து அங்கு உதித்தனன் உலகம் உய்யன்னு சொல்றாங்க. 12 கரங்களாக இருந்தாலும் 6 முகங்களாக இருந்தாலும் முருகப்பெருமான் ஒருவரே. அதைத்தான் ஒரு திருமுருகன் அப்படின்னு சொல்றாங்க. அங்கு உதித்தனன் உலகம் உய்ய, அவரு பிறப்பும் இறப்பும் அற்றவர். மறைந்திருந்த ஒரு சக்தி உதித்தது தானே தவிர பிறந்ததல்ல. நாம கிருஷ்ண ஜெயந்தி, நரசிம்ம ஜெயந்தி, அனும ஜெயந்தி, ராம நவமின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா முருகனுக்கு ஜெயந்தின்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோமா? கிடையாது. அதனாலதான் அவரை உதித்தனன்னு சொல்றாங்க. எதற்கு வந்தாரு? உலகத்தை உய்ய வைப்பதற்காக, நம்மளையெல்லாம் கஷ்டத்திலிருந்து காப்பாத்தி நம்மளுடைய ஆன்மாவை கடை தேற்றுவதற்காக வந்த கடவுளே எல்லாம் வல்ல முருகப்பெருமான். சரி, முருகப்பெருமான் திரு அவதாரம் செஞ்சாச்சு. நமக்கு ஆறுமுக கடவுளா தரிசனமும் கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் என்ன? நம்முடைய வீடுகள்ல நம்மளுடைய குழந்தைகள் செய்வதை போலவே அவரும் பல சேட்டைகளையும் குறும்புகளையும் செஞ்சிருக்காரு. அடுத்து வரக்கூடிய பதிவுகள்ல முருகப்பெருமான் செஞ்ச திருவிளையாடல்களை தாங்க ஒன்னொன்னா பார்க்க போறோம். தவறாம எல்லாரும் கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.